ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ எல்லாம் வந்து எனக்கு ulundhu vadai செய்கிறது ஈஸியான விஷயம் தெரியுமா? நினச்சோன்னே டக்குன்னு ஒரு ஒன் ஹவர்லேயே வந்து உளுந்து வடையை குயிக்காகவே ரெடி பண்ணிடுவேன். நாங்கள் நாலு ஹவர் ரெண்டு ஹவர்னு ஊற வச்சு செய்யக்கூடிய உளுந்து வடைக்கும் நான் இன்றைக்கி செய்ய போகிற உளுந்து வடைக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே டைமில் கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காத மெத்தடில் தான் நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதோடைய ஸ்பெஷலான ஒரு சட்னியும் தான் இந்த ரெசிபியில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான வடை அண்ட் சட்னி வந்து ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தட் வந்து நல்லாவே கிளியராக புரிஞ்சிடும். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலையும் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸ்பெஷலான இந்த உளுந்து வடையை குயிக்காக ரெடி பண்ணிடுவோமா? அதுக்கு நம்ம ஒரு பவுலில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கொள்வோம். அது ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இந்த vadai recipe நான் யூஸ் பண்ணக்கூடிய உளுந்து நம்ம நார்மலாக கடையில் வாங்கிட்டு வரக்கூடிய அந்த ஹாஃப் உடைச்ச உளுந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் மாதிரியே வந்து தண்ணி சேர்த்து இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கொள்வோம். இந்த உளுந்து இந்த தண்ணியில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சரியாக ஹாஃப் அன் ஹவர் ஊறினதுக்கு பின்னாடி நம்ம இந்த தண்ணியை அப்படியே வடிச்சிட்டு அதுக்கு வந்து நம்ம பாயிலிங் வாட்டர் சேர்த்துக்கொள்ளணும். கெட்டில் வாட்டர் பாயில் ஆகினதுக்கு பின்னாடி ஸ்ட்ரெயிட்டாகவே அந்த ஹாட் வாட்டர் எடுத்து நான் உளுந்தோடு தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இந்த மாதிரி உளுந்தில் நம்ம ஹாட் வாட்டர் சேர்த்ததுக்கு பின்னாடி சரியாக இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்திங்கன்னா போதுமாகும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் எந்த அளவுக்கு ஹாட் வாட்டர் சேர்த்துருக்கேன்னு சொல்லி. ஸோ இந்த ஹாட் வாட்டரை சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி ஒரு சரியாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சா போதும். ஸோ அது ஹாஃப் அன் ஹவர் ஊறுற டைமில் நம்ம மற்ற ப்ரிப்ரேஷனையும் கொஞ்சம் பார்த்துருவோம். ஒரு பிளெண்டர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு கோகோனட் சேர்த்துக்கோங்க. அதோடய ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு நான் வந்து ஜிஞ்சர் எடுத்திருக்கேன். அது ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கொள்வோம். அதோடய கொஞ்சம் பெரிய க்ரீன் சில்லி ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒரு ரெண்டு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கறி லீவ்ஸையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இதை நல்லா பிளெண்டர் பண்ணி எடுத்துக்கொள்வோம். முக்கியமான விஷயம், கொஞ்சம் கூட வாட்டர் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை லேட் ஆகி வந்து அதை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து ஒரு பக்கம் அப்படியே வச்சுட்டு நம்ம உளுந்தை பார்த்துருவோம். உளுந்தை பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டரில் சரியாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும்தான் ஊறி இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். இன்றைக்கி வந்து மிக்ஸி யூஸ் பண்ணி தான் இந்த உளுந்தை வந்து நான் அரைச்சி எடுக்க போகிறேன். மிக்ஸி ஜாரை யூஸ் பண்ணி நீங்கள் பிளெண்ட் பண்ணுற டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிளெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பிளெண்ட் பண்ணுற டைமும் வந்து கொஞ்சம் ஷார்ட் ஆகும். அதே டைமில் பிளெண்டருக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் உளுந்தில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே வந்து வடிச்சிட்டு தான் நீங்கள் மிக்ஸி ஜார்லேயே வந்து உளுந்தை சேர்த்துக்கோங்க.
நம்ம மிக்சி ஜாரில் உளுந்து அரைக்கும் போது ஸ்பெஷலாக வந்து நம்ம உளுந்து வடைக்கு மாவு அரைக்கும் போது தண்ணி வந்து தேவைக்கேற்ற மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கொள்ளும். இந்த மாதிரி மிக்சி ஜாரை யூஸ் பண்ணி நீங்கள் அரைக்கிற டைமில் அடிக்கொரு முறை அந்த லிட்டை ஓப்பன் பண்ணி அது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா வாட்டர் சேர்க்கணும். மாவு வந்து கொஞ்சம் வந்து தண்ணி கூடிடுச்சுன்னா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது வடையும் வந்து கொஞ்சம் ஆயிலியாக இருக்கும். ஸோ அதனால் வாட்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக சேர்த்துக்கோங்க. ஒரு பட்சம் வந்து நான் அரைச்சி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா four to five tablespoon அளவுக்கு மட்டும்தான் நான் வாட்டரை சேர்த்துருக்கேன். இந்த மாவு வந்து முக்கியமாக வந்து மிச்சமே திக்கான பேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடாது, அதே டைமில் லூஸான க்ரீமியான டெக்ஸ்சர்லையும் இருக்கக்கூடாது. நான் வீடியோவில் எந்த மெத்தடில் எந்த கன்சிஸ்டன்சியில் காட்டுறனோ அந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஹாட் வாட்டரில் ஊற வச்சு தான் எடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ அந்த ஹாஃப் அன் ஹவர்லேயே அந்த சூடு கம்ப்ளீட்டாக ஆறி இருக்காது. ஸோ நீங்கள் பிளெண்ட் பண்ண ஸ்டார்ட் ஆகிற டைம்லேயும் அந்த சூடு வந்து கொஞ்சமாக இருக்கும். சம்டைம்ஸ் உங்கள் பிளெண்டட் ஜார் கூட ஹீட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஹீட் ஆகும்னு சொல்லி உங்களுக்கு பயம் இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்டரை ஆட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்த்து பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ ஹீட்டும் ஆகாது, அதே டைமில் உங்களுக்கு இந்த உளுந்து அரைப்படுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மாவு எல்லாத்தையுமே வந்து அரைச்சி எடுத்தாச்சு. மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஸ்பூன்லேயோ இல்லை ஸ்பெத்தூலாவால் இப்படி எடுத்து பார்க்கும்போது அது வந்து குயிக்காக ஃபோல் ஆகாமல் இருக்கணும். ஏன்னா அது கொஞ்சம் லூஸாகவும் இல்லாமல் மிச்சம் திக்காகவும் இல்லாமல் இருக்கணும். இப்போ அரைச்செடுத்த மாவை நம்ம கையால் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பின்னாடி நீங்கள் வந்து நாங்கள் மீ வீடியோவில் காட்டுற மெத்தடில் வந்து கையால் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கையால் தான் பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட கேக் பீட்டர் இருந்துச்சுன்னா, அப்படி இல்லாட்டி விஸ்க் இருந்துச்சுன்னா அதால் கூட நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக கையால் பீட் பண்ணும்போது நீங்கள் ஒரே சைடை மட்டும் வச்சு பீட் பண்ணாமல் நீங்கள் செய்யக்கூடிய பவுலை வந்து ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி தான் நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் பீட்டர் வச்சு பீட் பண்ணுறீங்களா இருந்தால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பீட் பண்ணால் போதும். அப்படி இல்லாமல் நீங்கள் கையை வச்சு பீட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு டைமிங்கை சொல்கிறத விட நான் இங்கே வந்து ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் மாதிரி பீட் பண்ணியிருப்பேன். கையால் ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்து பீட் பண்ணியிருப்பேன். அது ஒரு மெத்தடாக இருந்தாலும் இன்னொரு ஈஸியான மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியோடு சேர்த்து ஒரு பவுல் எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம பீட் பண்ணதுக்கு பின்னாடி அந்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து அந்த தண்ணியில் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாவு வந்து அந்த கப்பில் அடியில் போய் நிற்காம உடனே வந்து மேலால் வந்து ஃப்ளோட் ஆகும். அப்படி ஃப்ளோட் ஆகிடுச்சுன்னா நம்ம மாவு வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வீடியோ பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். இதை நம்ம வாட்டரில் போட்ட பின்னாடி உடனே வந்து தண்ணியில் மேலே வந்து நின்றோம். ஸோ இப்போ வந்து நம்ம மாவு வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம பீட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு மற்ற தேவையான இன்க்ரீடியன்ஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கொள்வோம். நம்ம உளுந்து வடைக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன அனியன் மாதிரி எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோடய வந்து நான் பார்ஸ்லி எடுத்திருக்கேன். பார்ஸ்லியும் ஒரு ஹேண்ட்ஃபுல் அளவுக்கு தான் சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பார்ஸ்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லாட்டி கொரியண்டர் லீஃப் சேர்த்தாலுமே ஓகே தான்.
நெக்ஸ்ட் வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கொள்வோம். நீங்கள் தேங்காய் சேர்க்கும்போது கொஞ்சம் யோசிப்பீங்க. நீங்கள் இந்த வடையில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே வந்து உங்களுக்கு இருக்காது. நீங்கள் எந்த அளவுக்கு தேங்காய் எதுவுமே சேர்க்காம பிளெயின் வடையாக செய்கிறீங்களோ அதே டேஸ்ட்டில் அதே சாஃப்ட்டில் தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு முக்கியமான டிப்ஸாக தான் இங்கே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கியூமின், ரெண்டு டீஸ்பூன் பெப்பர், அதோடைய ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சோல்ட்டும் சேர்த்துக்கொள்கிறேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து அதையுமே வந்து கட் பண்ணி இதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம இந்த ingrediants எல்லாம் சேர்த்ததுக்கு பின்னாடி இதை கையை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். முக்கியமாக இந்த உளுந்து வடையை நம்ம அரைச்சதுக்கு பின்னாடி இமீடியட்டாக ஃப்ரை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாவு வந்து நம்ம எவ்வளோ தூரம் ரெஸ்ட்டில் விடுறோமோ அந்த அளவுக்கு அந்த வடையிலே வந்து ஆயில் நல்லாவே வந்து குடிச்சிருக்கும். ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான், மாவு எப்பயும் அரைச்ச உடனே வந்து ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிலையும் வந்து ஹீட் பண்ணுறதுக்கு வச்சுட்டு தான் நான் இங்கே வந்து இந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன். ஸோ ஒரு பக்கம் ஆயிலும் வந்து ரெடி ஆகியாச்சு. இப்போ வந்து நம்ம வடையை வந்து எந்த மெத்தடில் நான் செய்கிறதுன்றது தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ முதலாவது வந்து ரெண்டு கையையும் வந்து நம்ம தண்ணியில் வந்து டிப் பண்ணி கொள்ளுங்க. அப்போ தான் வந்து இந்த மாவு வந்து கையில் ஸ்டிக் ஆகாமல் இருக்கும். அதே டைமில் நம்ம ஆயிலில் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ கையை நல்லா நனைச்சதுக்கு பின்னாடி உங்களுக்கு வடை எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் மாதிரி நீங்கள் இந்த மாவை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் வீடியோ காட்டுற மெத்தட்லேயே வந்து இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது எனக்கு ஈஸியான மெத்தட். அப்படி இல்லாமல் உங்களுக்கு பார்ச்மெண்ட் பேப்பர் கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு நம்ம அந்த ஹோல்ஸ் வந்து ஸ்பூன் இருக்கு இல்லையா, ஸோ அதை கூட யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம வடையை ஃப்ரை பண்ணும்போது ஒரு ரெண்டு விஷயம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஃப்ளேம் வந்து எப்பயுமே வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. அதே டைமில் நம்ம ஃப்ரையிங் பேன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஃப்ரையிங் பேனில் வந்து எல்லா ஸ்பேஸுமே ஆக்கியபைட் ஆகுற மாதிரி வடையை போட்டு ஃபில் பண்ணிடாதீங்க. வடை மட்டும் இல்லாமல் நம்ம எந்த ஒரு விஷயம் ஃப்ரை பண்ணும்போது நம்ம ஃப்ரையிங் பேனில் ஃபுல்லாகவே வந்து ஸ்பேஸ் வந்து ஃபில் ஆகுற மாதிரி நீங்கள் போட்டு நிறச்சிடாதீங்க. அப்படியே நிறச்சிங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் ஆயிலியாக தான் இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் ஸ்பேஸ் விடுங்கன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம ஃப்ரையிங் பேனில் நம்ம வடையை போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த வடை வந்து ஃப்ரையிங் பேனில் கொஞ்சம் ஒட்டின மாதிரி இருக்கும். ஸோ உடனே இமீடியட்டாக அதை போய் ஸ்பூனை வச்சோ இதை வச்சோ வந்து நீங்கள் திருப்ப போகாதீங்க. அது கொஞ்சம் நேரம் வந்து ஃப்ரை ஆகினதுக்கு பின்னாடி ஒரு ஸ்பூனை வச்சு லைட்டாக நீங்கள் மூவ் பண்ணி விட்டீங்கன்னா அது உடனே வந்து மேலே வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் காட்டுற நேரம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த வடையை வந்து ரெண்டு சைடும் திருப்பி போட்டு ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் வரக்காட்டியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம்.
நம்ம இந்த உளுந்து வடைக்கு தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் டவுட் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த உளுந்து வடை பொறுத்த வரைக்கும் அதில் டேஸ்ட்டாக இருக்கட்டும், நம்ம ஃப்ரை பண்ணுற டைமில் அதில் ஸ்மெல்லாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் எந்த ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் கூட இருக்காது. ஸோ அதனால பயமில்லாமல் உங்களுக்கு குயிக்காக இதை வந்து ஒரு மிஸ்டேக்கும் வராமல் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒருக்கா சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த வடை வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கு பின்னாடி ஸ்பூனை வச்சு லைட்டாக மூவ் பண்ணி விட்டிங்கன்னா அது குயிக்காக வந்து மேலே வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா உங்கள் வடை வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். வடைக்கு வந்து சட்னி இல்லாட்டி அது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு மெனுவாக இருக்காது இல்லையா? ஸோ அதனால் குயிக்காக ஒரு சட்னி தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு கியூமின் சீட் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு கார்லிக், அதோடய நான் சின்ன வெங்காயம் தான் ஒரு அஞ்சு மாதிரி சேர்த்துருக்கேன். சின்னதாக ஒரு தக்காளி அதையும் ஸ்லைஸ் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். அஞ்சு ட்ரை சில்லிஸ் எடுத்திருக்கேன். அதோடய one and half tablespoon அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நான் வந்து ஆயிலில் குக் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த சட்னிக்கு வந்து இந்த தக்காளி வந்து ஒரு ஹாஃப் மாதிரி தான் குக் ஆகியிருக்கு. ஸோ இந்த டைமில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஆறத்து விட்டுருவோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய நம்ம செஞ்சு வச்சுருந்த இந்த டொமேட்டோலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதையுமே வந்து இந்த தேங்காவோட சேர்த்துக்கொள்வோம். ஸோ இந்த மாதிரி இந்த தக்காளியெல்லாம் சேர்த்தது பின்னாடி அது கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துட்டு அதுக்கு ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துக்கொள்வோம். ஸோ நம்ம சட்னி அரைக்கிறதுனால இதை கொஞ்சமாக வாட்டரும் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். ஸோ அதனால் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு வாட்டர் சேர்த்துட்டு இதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். சட்னியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிச்சம் தண்ணி மாதிரி வேணுமா அப்படி இல்லாட்டி கொஞ்சம் திக்காக வேணுமான்றது யோசித்து நீங்கள் தண்ணியோட அளவை வந்து கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம சட்னியை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்கிறேன். நான் ஒரு ஹாஃப் கப் வாட்டர் சேர்த்து தான் இந்த சட்னியை அரைச்சிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த பிளெண்டர் ஜாருக்கு இன்னொரு ஹாஃப் கப் வாட்டர் சேர்த்து அந்த தண்ணியுமே வந்து இந்த சட்னியோடு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ சட்னியை பார்த்தீங்கன்னா மிச்சம் தண்ணி மாதிரி இல்லாமல் மிச்சம் திக்காகவும் இல்லாமல் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கொள்வோம். அதே டைமில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. லெமன் ஜூஸ் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் சட்னி அரைக்கும் போதே புளி சேர்த்து அரைச்சிங்கன்னாலும் கூட ஓகே தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சட்னிக்கு வந்து நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணோன்னா அந்த சட்னியில் இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் நான் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம சட்னியை குயிக்காக தாளிச்சிட்டோன்னா நம்ம வடையை டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக வேண்டி ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு ஒரே ஒரு ட்ரை சில்லிஸ் தான் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக உடச்சி சேர்த்துருக்கேன். அதோடய ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு இதையுமே சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா சூடாகி வர டைமில் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் ஆயிலுக்கு சேர்க்கும் போது எப்பயுமே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்திங்கன்னா தான் அதில் வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கும். அப்படி இல்லாட்டி அது வந்து குயிக்காக வந்து ஃப்ரை ஆகிரும். ஸோ இதை அப்படியே கொண்டு வந்து நம்ம சட்னியில் சேர்த்துட்டோன்னா நம்ம வடை அண்ட் சட்னி ரெண்டுமே வந்து ரெடி ஆகியாச்சு. உங்களுக்கு வடையை பார்த்தாலே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பர்ஃபெக்டாக நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. எந்த ஒரு baking soda, baking powder, Eno powder எதுவுமே சேர்க்காம ஜஸ்ட்டு வந்து நம்ம உளுந்து அண்ட் தேங்காய் இதில் மட்டும் சேர்த்து தான் நம்ம செஞ்சுருக்கோம். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண எல்லா டிப்ஸையுமே வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே நல்ல மொறு மொறுன்னு உள்ள நல்ல சாஃப்டான கிறிஸ்பியான ஒரு வடை வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த இந்த வடை வந்து எந்த மாதிரி வந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது, அதே டைமில் கொஞ்சம் கூட ஆயிலும் குடிக்காமல் நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஒன் ஹவர்லேயே ரெடி பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஒரு ஐடியாவும் தான், அதே டைமில் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இந்த வடையை செய்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். குயிக்காக செய்யக்கூடிய இந்த உளுந்து வடைக்கு இந்த சட்னியும் வந்து பெஸ்ட்டான ஒரு காம்பினேஷன் தான் சொல்லணும். காரமும் அதே மாதிரி இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் ரெண்டுமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கட்டாயமாக வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒன்ஸ் சரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கொருக்கா இந்த ரெசிபியை வந்து சிம்பிளாக செஞ்சிருவீங்க. See you soon with another vlog. Thank you.